அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance Coimbatore. NEET 2025 எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த டைம் ரொம்ப மிக முக்கியமான டைமுங்க. இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக படிக்கணும், நம்பிக்கையோடு படிங்க. நல்ல மார்க் வாங்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருந்தால் போதுங்க, நீங்கள் கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்க முடியும். அப்போ இந்த சுச்சுவேஷனில் நம்ம ஒரு புது சாப்டர் படிக்கக்கூடாது. ஆல்ரெடி நல்லா படிச்சிருப்பீங்க, அந்த சாப்டர் ரிவிஷன் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அந்த சாப்டரில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை சால்வ் பண்ணி பாருங்க. இப்போது புதுசாக ஒரு சாப்டர் போய் அதில் டைம் வேஸ்ட் பண்ணி அடுத்தது நமக்கு நல்லா தெரிஞ்ச சாப்டரில் கொஷின் வந்து அது தெரிஞ்சிருந்தும் எழுத முடியாமல் போச்சுன்னா அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் புதுசாக சாப்டர் டச் பண்ணாதீங்க. பழைய சாப்டர் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஹெல்த்தை பார்த்துக்குங்க. அது இந்த ஒரு வாரம் தூக்கம் இல்லாமல் படித்து இன்னும் அந்த சாப்டர் படிக்கணும், இந்த சாப்டர் படிக்கணும், ரிவிஷன் பண்ண சொல்லி ஹெல்த் ஸ்பாயில் ஆகி கடைசி நேரத்தில் எக்ஸாமினேஷன் அன்னைக்கு ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகிடும். அதனால் உடம்பை நல்லா பார்த்துக்கணும். அதே நேரத்தில் ஒரு 6 to 7 hours daily நல்லா தூங்கணுங்க. தூக்கம் இல்லாமல் படிச்சிங்கன்னா ஹெல்த்து ஸ்பாயில் ஆகிடும். லாஸ்ட் மூமெண்ட்டில் நல்லா படிச்சிருந்தும் எக்ஸாமினேஷனில் அவுட்கம் இல்லாமல் போகலாம். அதனால் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான விஷயங்கள். அடுத்தது நீங்கள் அட்மிட் கார்டு வந்துடும் விரைவில். இப்போ எக்ஸாமினேஷனுக்கு என்னெல்லாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ என்ன கொண்டு போகலாம் அப்படின்னா NEET admit card, NEET admit card கொண்டு போகலாம். Along with the self declaration form. First பேஜில் கீழே செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பேஜில் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டணும். சிக்னேச்சர் பண்ணக்கூடாது, சிக்னேச்சர் பண்ணக்கூடாது. தம்ப் இம்ப்ரெஷன் மட்டும் நீங்கள் வைக்கலாம், தம்ப் இம்ப்ரெஷன் மட்டும் வைக்கலாம். செகண்ட் பேஜில் போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டணும். ஸோ அதை ஒட்டி எடுத்துகிட்டு போகணும். அங்கேயும் சிக்னேச்சர்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. So next additional passport size photograph examination ஹாலில் அட்டண்டன்ஸ் ஷீட்டில் ஒட்டுறதுக்காக அடிஷ்னல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் எடுத்துகிட்டு போகணுங்க. ஒரிஜினல் வேலிட் ஐடென்டிட்டி ப்ரூஃப், அது ஒரிஜினல் ஐடென்டிட்டி கொண்டு போகணும். கலர் ஜெராக்ஸு, அட்டஸ்டேஷன் பண்ணது, ஸ்கேன் பண்ண காப்பி இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது. Preferably Aadhaar card, recent photo நீங்கள் மாற்றிருப்பீங்க, ஆதார் கார்டு கொண்டு போகிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Personal transparent water bottle, transparent water bottle நீங்கள் 1 லிட்டர் எடுத்துகிட்டு போங்க, 2 லிட்டர் கூட கொண்டு போங்க, தவறு இல்லை. பட் அது டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும். அவுட்டரில் ரேப்பர்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டிரான்ஸ்பரண்டாக தெளிவாக இருக்கிற மாதிரி கொண்டு போங்க. பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் இருந்தால் எடுத்துக்கலாம். கேண்டிடேட் சிக்னேச்சர், கேண்டிடேட் சிக்னேச்சரை இப்போ போடாதீங்க. ரெண்டு இடத்துல கேட்டிருப்பாங்க அட்மிட் கார்டில். எக்ஸாமினேஷன் ஹாலில் இன்விஜிலேட்டர் முன்னாடி கேண்டிடேட் சிக்னேச்சர் போடணும். தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு எடுத்துகிட்டு போகணும், தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு எடுத்துகிட்டு போகணும். போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃபில் லெஃப்ட் சைடு சிக்னேச்சர் கேண்டிடேட் போடணும், ரைட் சைடு சிக்னேச்சர் இன்விஜிலேட்டர் போடணும். இதுவும் அங்கே போய் பண்ணிக்கலாங்க. அப்போ இதெல்லாம் மிக முக்கியம்.
ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் தெளிவாக கொண்டு போங்க. ஸோ ஒரு admit card along with self declaration form, post card size photograph ஒட்டியிருக்கணும், passport size photograph ஒட்டியிருக்கணும், additional passport size photograph, original identity proof and personal transparent water bottle, PWD certificate இருந்தால் கொண்டு போகணும். இது தேவைப்படுற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி தெளிவாக எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக டென்ஷன் இல்லாமல் படிங்க, நல்ல மார்க் வாங்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.